நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கொடுத்த அடி, அதனால் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட அந்த பேரிழப்பு அது என்னன்னா, நம்ம மே பத்தாம் தேதி பாகிஸ்தானினுடைய ஏர்பேஸின் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம். இன்ன வரைக்கும் பாகிஸ்தானால் ஒரு ஏர்பேஸை பயன்படுத்தவே முடியலை. அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய தாக்குதல் வீரியமாக இருந்திருக்கிறது. ரஹீம் யார்கான் அப்படின்ற அந்த ஏர்பேஸினுடைய ரன்வே மீது நம்ம தாக்குதல் நிகழ்த்தினோம். அந்த ரன்வே பெரிய அளவுக்கு சேதம் அடைஞ்சிருச்சு. முதல்ல மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் வந்து அந்த ஏர்பேஸ் ஆக்டிவிட்டியில் இல்லை அப்படின்னு சொல்லி நோட்டாம் எடுத்திருந்தாங்க. இப்போ அந்த நோட்டாமை ஜூலை நாலாம் தேதி வரைக்கும் பாகிஸ்தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம தாக்குதல் நிகழ்த்தி எவ்வளோ நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. ஆனால் இன்னமும் அந்த ஏர்பேஸை பாகிஸ்தானால் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியல. அடுத்த மாதம் தான் அதை முழுசாக அவனால் சரி செய்ய முடியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஒரு சேதத்தை பாகிஸ்தானினுடைய ரஹீம் யார்கான் ஏர்பேஸுக்கு வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். அது பாகிஸ்தானினுடைய பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்பேஸ். ஆனால் அதில் இருக்கிறது ஒரே ஒரு பிரதானமான ரன்வே தான். ஸோ இதை பாகிஸ்தான் இழந்திருக்கிறாங்க. இதே மாதிரியே நூர்கான் ஏர்பேஸு, பொலாரி ஏர்பேஸ், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த இழப்புனால பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு டெண்டர் விட்டுருக்குறாங்க. அதெல்லாத்தையும் சரி செய்வதற்கு பல கோடி ரூபாய் டெண்டர் விட்டுருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எப்போ சரி செய்யப்படும் அப்படின்றது தெரில. ஸோ நம்ம இப்போ பாகிஸ்தான் மீது ஒரு ஏர் அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களால ஃபுல் ஸ்கேலில் ஃபைட்டர் ஜெட்ஸை லான்ச் பண்ண முடியாது. ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்லேருந்து டக்குன்னு டெப்ளாய் பண்ணிட முடியாது. எல்லாம் ஒரு சில ஏர்பேஸஸை மட்டுமே நம்பியிருக்கோம். அந்த மற்ற ஏர்பேஸும் முழுசாக தயாராக இருக்குதா இல்லையா அப்படின்றது தெரியலை. ஸோ இப்போ நம்ம இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை பிரம்மோஸ் மிசைலின் மூலமாக, ஸ்கேல்ப் மிசைல் மூலமாக நிகழ்த்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாகிஸ்தான் வந்து ஜே முப்பத்தி அஞ்சு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை சீனா கிட்டேருந்து வாங்க போகிறாங்க. அந்த ஜே முப்பத்தி அஞ்சு போர் விமானத்தினுடைய எக்ஸ்போர்ட் வெர்ஷனை எஃப்சி முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் வாங்குறது எஃப்சி முப்பத்தொன்று. இந்த எக்ஸ்போர்ட் வெர்ஷன் வந்து சீனா பயன்படுத்தக்கூடிய ஜே முப்பத்தி அஞ்சை விட ஒரு லெவல் குறைஞ்சதாக தான் இருக்கும், தாழ்வானதாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நாளைக்கு நம்ம அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறோம், நம்மக்கிட்ட அந்த டெக்னாலஜி வந்துடக்கூடாதுல்ல, நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்டை விட ஒரு லெவல் கம்மியானதை தான் எல்லா நாடுகளுமே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. சீனாவும் அதை தான் வந்து பண்ண போகிறாங்க. கடந்த ஆறு மாதத்துக்கு மேலே பாகிஸ்தானினுடைய பைலட்ஸ் சீனாவில் இந்த ஃபைட்டர் ஜெட்டை ஓட்டி பயிற்சி பெற்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பாற்றாகணும் அப்படின்னா பார்த்தாகணும்னா, இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் அவங்க பிளான் பண்ணியிருந்த அந்த டயத்தை விட முன்னதாகவே வந்துட்டு வருது. முன்னதாகவே சீனா வந்து பாகிஸ்தானுக்கு இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை டெலிவர் பண்ணுறாங்க. அதுக்கும் நம்ம ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம். அதனால் பாகிஸ்தானினுடைய பாதுகாப்புக்கு இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் கூடிய விரைவில் தேவைப்படுகிறது அப்படின்ற அந்த காரணத்தினால அவங்க வந்து இண்டக்ட் பண்ணலாம். நாற்பது எஃப்சி முப்பத்தி ஒன்று ஃபைட்டர் ஜெட், இது ரொம்ப பெரிய விஷயங்க. நம்ம கிட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் கிட்ட நம்மளுக்கு முன்னாடி ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் வருது. பொதுவாக இந்தியா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்களும் ஃபோர்த் ஜென்ரேஷன் வந்து டெப்ளாய் பண்ணுவாங்க. நம்ம ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரஃபேல் வந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா அவங்க J ten four point five நம்மளும் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த பவர் பேலன்ஸுக்காக இந்த விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ ஜே டென் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷனாக இல்லையா அந்த டிபேட்டுக்குள்ள நான் போக விரும்பலை.
பேப்பரில் அப்படி தான் இருக்குது, நம்ம அப்படி வச்சுக்குவோம். ஸோ ஆனால் இங்கே இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறாங்க. ஸோ இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு விவாத விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பெரிய ஐஏஎஃப் அதிகாரி அசுதோஷ் தீக்ஷித் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறப்போ, அவர் இப்போ ரீசெண்டாக ஒன்று சொல்லியிருக்காரு, அதை பார்க்குறப்போ பாகிஸ்தானுக்கு இந்த ஜே முப்பத்தி அஞ்சு நாள் ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்துடாது அப்படின்ற மாதிரி தோ தோணுது. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போ நம்மக்கிட்ட ஸ்கேல்ப் மிசைல், பிரம்மோஸ் மிசைல் போன்ற ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ் வந்துருச்சு. இதனால ஏரியல் வார்ஃபேரில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அடிபட்டு போச்சு, அதெல்லாம் இர்ரிலவெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக ஒரு நாட்டினுடைய ஃபைட்டர் ஜெட் வந்து எதிரி நாட்டை தாக்கணும் அப்படின்னா அதுக்கு பயங்கரமான ப்ரொடெக்ஷன் தேவை. எதிரி நாட்டினுடைய ஃபைட்டர் ஜெட்டை பெனிட்ரேட் பண்ணி போகணும், தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்கை அடிக்க முடியாது. ஏன்னா எதிரி நாட்டினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும், ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்கும், அந்த வான் பாதுகாப்பு அப்படின்றது இருக்கும். ஆனால் அந்த மாதிரி லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்ததுனால சேஃபான இடத்துக்குள்ள இருந்துக்கிட்டே எதிரிகளினுடைய நிலைகளை தாக்க முடியும். நம்ம நம்மகிட்ட நல்ல சர்வேலன்ஸ் மட்டும் இருந்தால் போதும். எதிரிகள் எங்கே போகிறாங்க, அவங்களுடைய பேஸில் என்ன இருக்குது, அந்த சேட்டலைட் இமேஜ், ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட தெளிவாக ஒரு ப்ளூ பிரிண்ட் இருந்தால் போதும், நம்ம இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே வேலைகளை செய்யலாம். இந்த பயங்கரமான ஃபைட்டர் ஜெட்ஸினுடைய இந்த காம்பேட் ஃபைட்டு இதெல்லாம் பெரிய ஒரு விஷயமா இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்லியிருக்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பிரம்மோஸ் மிசைலை, ஸ்கேல்ப் மிசைலை வச்சுக்கிட்டு பாகிஸ்தானினுடைய ஏர்பேஸை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டோம். ஏர்பேஸை நம்ம ஒன்றுமே இல்லாமல் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் எப்படி செயல்படும்? சப்போஸ் அது ஏர்பான் ஆயிருச்சு, அது வந்து வானத்தில் இருக்குது, அதை நம்ம ஏர்பேஸை அடித்து காலி பண்ணதுக்கப்புறம் அது எங்கே லேண்ட் ஆகும்? கடைசி வரைக்கும் அது வானத்திலே தான் வட்டம் அடிச்சுட்டு இருக்கணும். அதுக்கு எப்படி வந்து ஃபியூவல் கிடைக்கும்? ஏரியல் ரீஃபியூலிங் பண்ணுறது ஒரு காம்பேட் டயத்தில் பண்ணுறது அதுவும் சிக்கலான விஷயம். அது சேஃபாக ஹேங்கருக்கே போக முடியாது. ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த மாடர்ன் வார் டெக்னாலஜி, அந்த சுச்சுவேஷன் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை தான் இப்போ நிறையா நாடுகள் இந்த டெக்னாலஜியை இது பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த long range air to ground missiles வந்து வெப்பன்ஸ் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ நல்ல விஷயமா நம்மக்கிட்ட ரொம்ப நவீனமான ஏர் டு கிரவுண்ட் மிசைல் இருக்குது, பிரம்மோஸ், ஸ்கேல்ப் மாதிரி. பாகிஸ்தான் கிட்ட அது கிடையாது. அப்படியே பாகிஸ்தான் கிட்ட அது வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ பாகிஸ்தான் கிட்ட இந்த ரெண்டு முக்கியமான விஷயம் இல்லை. ஒன்று ரொம்ப எஃபெக்டிவான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், பவர்ஃபுல்லான air to ground missile. So அதனால் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை பாகிஸ்தான் வந்து இண்டெக்ட் பண்ணாலும், நாற்பது எண்ணிக்கையில் இண்டெக்ட் பண்ணாலும் அது அவ்வளோ பெரிய ஒரு அட்வான்டேஜை பாகிஸ்தானுக்கு கொடுத்து விடாது. இன்னொன்று, இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்த முடியும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, பாகிஸ்தானுக்கு நெருக்கடி அப்படின்றது இருக்குது. ஸோ இதெல்லாம் சரி செய்வதற்கும் வரப்போகிற காலங்களில் பாகிஸ்தான் நிறையா வேலைகளை செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜெர்மனிக்கிட்ட இருந்து அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குறதா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமான நிறையா தகவல்கள் வந்ததுக்கப்புறம் நான் அதை பேசுகிறேன். ஸோ முன்னாடி வந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன நியூஸை வச்சு அது பேசிட வேணாம். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பாகிஸ்தானுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சப்ளை பண்ணுற சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது உங்களோட உங்களுடைய மைண்டில் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா பாகிஸ்தான் இப்போ முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்க, சைனீஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு அவங்க உணர்ந்துட்டாங்க. துருக்கி கிட்ட வாங்குறதா, ஜெர்மனி கிட்ட வாங்குறதா, யார்கிட்ட வாங்குறது அப்படின்றத அவங்க தீவிரமாக பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் நஜம் சேத்தி அப்படின்றவர். ஸோ அவர் வந்து இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டினுடைய சேர்மனாக இருந்திருக்கிறாரு, ஒரு முன்னாள் அரசியல்வாதி, ஒரு பத்திரிகையாளர். ஸோ அவர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் சம்மந்தமாக பாகிஸ்தானுடைய ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி அளிக்கிறார். அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப வல்னரபுளாக இருந்திருக்கு, அது முற்றிலும் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்தியாவினுடைய ஏர் ஸ்ட்ரைக் வந்து அந்தளவுக்கு துல்லியமாக இருந்தது. முதல்ல ட்ரோன்ஸை வச்சு நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை அவங்க டயர்டாக்குனாங்க. அதுக்கடுத்து அவங்களுடைய ஏர் ஸ்ட்ரைக் வந்து பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துச்சு, நம்மளுடைய ஏர் பேஸுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாகிஸ்தானிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை நாள் தான் அவங்க போய் பேசிக்கிட்டே இருக்க முடியும். இப்போ பாகிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் தார் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா வந்து நம்மளுடைய ஏர்பேஸ் அடித்தாங்க, நூர்கான் ஏர்பேஸ் அடித்தாங்க, இன்னொரு ஏர்பேஸ் அடித்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ஏர்பேஸ் பாதிக்கப்பட்டதிலிருந்து பாகிஸ்தான் மீள்வதற்கே இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஆகிவிடும். ஸோ இப்போது நம்ம எந்த பாதையில் போகணும் அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு. இனி வரப்போகிற காலங்களில் பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து வரப்போகுது. ஸோ பாகிஸ்தான் என்னதான் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் அப்கிரேட் கொண்டு வந்தாலும் அப்பையும் பிரம்மோஸ் வந்து வீழ்த்த முடியாததாக தான் இருக்கும். பிரம்மோஸ் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கணும், நம்மக்கிட்ட இப்படி ஒரு வலிமையான ஆயுதம் இருக்குது. ரஷ்யாவுக்கும் வந்து இந்த நேரத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். சரி, இப்போ அடுத்த ஒரு முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டனினுடைய எஃப் முப்பத்தி அஞ்சு பி போர் விமானம் வந்து இன்னமும் திருவனந்தபுரம் ஏர்பேஸில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் ஆச்சு. அதாவது ஃபியூவல் தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி எமர்ஜென்சியாக நம்மளுடைய திருவனந்தபுரம் ஏர்பேஸில் அந்த ஃபைட்டர் ஜெட் லேண்ட் ஆகிருக்கு. ஆனால் ஆறு நாட்கள் அந்த விமானத்தை இன்னமும் மீட்டெடுத்துகிட்டு போகாமல் ராயல் ஏர்ஃபோர்ஸ், பிரிட்டனுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. இது நிறைய சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. அப்போ உண்மையிலேயே அந்த ஃபைட்டர் ஜெட்டில் ஃபியூவல் தட்டுப்பாடா, இல்லை இந்த ஃபைட்டர் ஜெட்டில் ஏதாவது ஒரு பெரிய கோளாறா, அதனால் மீண்டும் அந்த ஃபைட்டர் ஜெட்டை பறக்க வைக்க முடியலையா, என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுந்திருக்கு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவை உளவு பார்ப்பதற்காக இந்த ஃபைட்டர் ஜெட் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதாவது எமர்ஜென்சின்னு வேணும்னே டிக்ளேர் பண்ணி இந்தியா பக்கம் அந்த ஃபைட்டர் ஜெட் அனுப்புறது. அப்போது நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த ஃபைட்டர் ஜெட்டை டிடெக்ட் பண்ணுமா பண்ணாதா அப்படின்னு சொல்லி அவங்க சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய integrated air command and control system எந்த லெவலுக்கு செயல்படுது அப்படின்றத நம்மளுடைய அந்த தயார் நிலையை பார்ப்பதற்காக அவங்க வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதன் மூலமாக அவங்க இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. எஃப் முப்பத்தி அஞ்சு உண்மையிலேயே ஸ்டெல்த்தியா, உண்மையிலேயே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதா, அதை வந்து நம்ம இந்தியா வச்சு செக் பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி இரண்டு விதமான பயிற்சியை, இரண்டு விதமான சோதனையை இங்கே அவங்க பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ தான் மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி தான். நம்ம வந்து எதுவும் இதை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தோம்னா உண்மையிலே நம்மளுடைய வான்பரப்பு பக்கம் இது பறந்துட்டு சத்தமே இல்லாமல் வெளியே போயிருக்கும். ஒரு சில தகவல்களை கூட வந்துட்டு சர்வேலன்ஸ் பண்ணிட்டு இது போயிருக்கலாம். ஸோ இப்போ மாட்டிக்கிட்டதுனால இவங்க வந்து ஆறு மாதம் ஆறு நாட்கள் இங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இங்கே இன்னொரு கூத்தும் கேளுங்க. என்னென்னா, இந்த ஃபைட்டர் ஜெட் ஏன் வெளியே இருக்கணும், நாங்கள் ஹேங்கருக்குள்ளே இதை கொண்டு போய் நிறுத்திடுறோம். ஹேங்கர்ன்றது ஃபைட்டர் ஜெட்டை நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு இடம், ரொம்ப ஒரு பாதுகாப்பான ஒரு கூடாரம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பெரிய ஒரு ஷெல்ட்ரு. ஸோ அந்த ஹேங்கருக்குள்ளே போவதற்கு முடியாதுன்றாங்க பிரிட்டிஷ். ஏன் அப்படின்னா ஹேங்கருக்குள்ளே போச்சுன்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. பிரிட்டன் பைலட்ஸ் இருக்கலாம், கூட ரெண்டு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் வந்துருக்குறாங்க, அவங்க இருக்கலாம். ஆனாலும் அது ரொம்ப மறைவாக இருக்குமே, பைலட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்றது தெரியாது, நம்மளால் முழுக்க அதை கண்காணிக்க முடியாது. வெளிப்படையாக ஒரு இடத்துல இருக்கிறப்போ நடக்கிறது என்ன அப்படின்றத வாட்ச் பண்ணலாம், சேட்டலைட்ஸின் மூலமாக வாட்ச் பண்ணலாம். ஸோ இந்தியா அதனுடைய டெக்னாலஜியை திருடிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக, இந்தியா கிட்ட எதுவும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக வெளியவே அந்த ஃபைட்டர் ஜெட்டை வந்து அவங்க கிடப்பில் போட்டுருக்குறாங்க. எந்த அளவுக்கு ஒரு யோசனை பாருங்கள் பிரிட்டனுக்கு. ஒரு ஃபைட்டர் ஜெட் தானே எமர்ஜென்சின்னு லேண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம அது ஒரு செய்தியாக கடந்து போயிட முடியல. அதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் என்னென்னா இந்த ஃபைட்டர் ஜெட்டை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஒரு சோல்ஜரை போட்டு ஒரு வாகனத்தை நிறுத்தி அவங்க கூட வந்திருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ஸுக்கு செலவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நம்மளுக்கு வீண் செலவு தானே. இதை கிளியராக ஒரு பில்லை போட்டு பிரிட்டன் கிட்டே கொடுத்துடணும். என்ன நான் சொல்கிறது சரி தானே? சரி, இப்போ நான் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இந்தியா எதை வாங்கணும் அப்படின்றது சம்மந்தமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய முன்னாள் குரூப் கேப்டன் அஹ்லவாத் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எஸ்யூ ஐம்பத்தி ஏழு ரஷ்யாவினுடைய எஸ்யூ ஃபிஃப்டி செவனும் எஃப் முப்பத்தி அஞ்சு ரெண்டுமே பேட் சாய்ஸ் தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு. இது ரெண்டுமே நம்ம வாங்கக்கூடாது. ஏஎம்சிஏ தான் ஒரு நல்ல ஆப்ஷனு. அதை கூடிய விரைவில் இண்டெக்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம பார்க்கணும். அந்த ப்ராஜெக்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் முன்னாள் ஏர் மார்ஷல் மார்ஷல் கபூர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எஸ்யூ ஐம்பத்தேழு ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம நம்மகிட்ட வச்சிருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை ஈஸியாக எஸ்யூ ஐம்பத்தேழில் நம்ம இண்டெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அது ஒரு டெம்பரவரி ஆப்ஷனாக தான் நம்ம வச்சிருக்கணும். கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீலில் நம்ம இப்போ ஒரு கம்மியான எண்ணிக்கையில் எஸ்யூ ஐம்பத்தேழு நம்ம வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஏஎம்சிஏவை கொண்டு வந்துக்கலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அந்த பாகிஸ்தானோட அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம எஸ்யூ ஐம்பத்தேழு வாங்கணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதற்கு அஹ்லவாத் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏற்கனவே ரஷ்யாவோட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமில் நம்ம இருந்தோம். அவங்களுடைய இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் டெக்னாலஜி சரியில்லை, அதுக்கு அவ்வளோ காசு ஆகாது அப்படின்றதுனால தான் நம்ம வெளியே வந்தோம். ஸோ இப்போ எஸ்யூ ஐம்பத்தேழு நம்ம ஆல்ரெடி நிராகரித்த மாதிரி தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்யூ ஐம்பத்தேழு ரஷ்யாவே அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸில் பெரிய அளவுக்கு பயன்படுத்தலை, ஒரு ஃபுல் ஸ்குவாட்ரன் கூட அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கிறப்போ அதை குறைவான எண்ணிக்கையில் நம்ம ஏன் வாங்கணும், ஒரு நல்ல கே கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்டை நம்ம வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு அவர் சொல்கிறார். எஸ்யூ ஐம்பத்தேழு எஃப் முப்பத்தி அஞ்சு இது ரெண்டை கம்பேர் பண்ணுறப்போ எஃப் முப்பத்தி அஞ்சு பரவாயில்ல, ரெண்டுமே பேட் சாய்ஸ் தான், அந்த பேட் சாய்ஸில் எஃப் முப்பத்தஞ்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அகலவாத் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறது ஏஎம்சியை தான் இருக்கிற பெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் எல்லா விதத்துலையுமே இந்த ஏஎம்சி ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் ப்ராஜெக்டை துரிதப்படுத்தணும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. போர் விமானங்கள் சம்மந்தமாக பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.